நிறைய பேர் சலிச்சு போயிடுறான். வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் வரல. அதுக்கு மாறாக சோம்பேறித்தனம், ஜெபம் பண்ணாத வாழ்க்கை, வேதம் வாசிக்காத வாழ்க்கை, ஆண்டவர் ஊழியத்தை செய்யாமை, ஆண்டவருடைய ஆலயத்திலே கர்த்தரை தேடாமை. ஆனா மனசுல மட்டும் சலிப்பு வரும். ஆமா போடா, எவ்வளோ பிரச்சனை, 50 வருஷம் ஆயிட்டு, 20 வருஷம் ஆயிட்டு, ஆனா என் வாழ்க்கையில மாற்றமே இல்லை, சலிப்பு. ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டாரு, யார் என்னை உண்மையாய் கூப்பிடுகிறார்களோ, இதயத்துல கர்த்தருடைய விஷயத்துல உண்மையா இருக்கிறவனுக்கு தான் கர்த்தர் சமீபமா இருப்பார். பெருசா உடுத்திட்டேன், பெரிய நகையை போட்டேன்றது முக்கியம் இல்ல. ஆண்டவரை உண்மையா கூப்பிடுற தம்முடைய பிள்ளைகளுக்குத்தான் கர்த்தர் சமீபமாக இருந்து எத்தனை ஆபத்துக்கள் வந்தாலும் விடுதலை தருவார். அதற்கு ஒரு நான் சாட்சியாக நிற்கிறேன். லெகுவா பேசுவார் ஆண்டவர், நேர்த்தியாக பேசுவார். யார் மூலமாக வேண்டுமானாலும் கர்த்தர் பேசி நம்மை உற்சாகப்படுத்துவார். நமக்கு வரவேண்டிய பணத்தையும் சரி, கனத்தையும் சரி, நமக்கு வரவேண்டிய எல்லா ஆசீர்வாதத்தையும் அவரை உண்மையாய் கூப்பிடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுப்பார். கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க.